தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். madapuram ajith kumar கொலை வழக்கை 6 வாரத்திற்குள் விசாரித்து முடிக்க சிபிஐக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிசா, அதாவது நகை திருட்டு புகாரில் கைது செய்யப்பட்டு தனிப்பிரிவு காவலரால் தாக்கப்பட்டு உயிரிழந்த மடப்புரம் காவலாளி கொலை வழக்கை சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சூழலில் இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், சாட்சிகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கார்த்திக் ராஜா மற்றும் வழக்கறிஞர் மாரிஸ்குமார் ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனுக்கள் தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்கள் இன்று நீதிபதிகள் அனிதா சுமந்த் மற்றும் குமரப்பன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது சிபிஐ தரப்பில் சீலிட்ட கவரில் தற்பொழுது வரை நடைபெற்ற விசாரணையின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வாதிடுகையில் இந்த வழக்கில் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய, அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய எஃப்ஐஆர் நகல், குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்படவில்லை. மேலும் இந்த தடய அறிவியல் ஆய்வறிக்கை இதுவரை வரவில்லை. அப்பொழுதுதான் இதற்கு மேலும் பலர் தொடர்புள்ளார்களா என தெரிய வரும். எனவே விசாரணையை விரைவுபடுத்த வேண்டும் என்று வாதிட்டார். இதைத் தொடர்ந்து சிபிஐ தரப்பில் இந்த வழக்கு விசாரணை விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் 90 நாட்கள் கால அவகாசம் வழங்க வேண்டும், வழங்கினால் நாங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விடுவோம் என்று கால அவகாசம் கோரினார். இதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் 6 வாரம் கால அவகாசம் வழங்கினர். அதே நேரத்தில் தடய அறிவியல் ஆய்வறிக்கையை பெற்று 2 வழக்கிலும், அதாவது கொலை வழக்கு மற்றும் நகை திருட்டு புகார் வழக்கு, 2 வழக்குகளிலும் குற்றப்பத்திரிகையை விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். மேலும் மனுதாரர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டிய ஆவணங்களையும் சட்டப்படி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார் மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கருணாகரன்.